அவங்க அம்மா அடிச்சிட்டா, இவங்க அம்மா அடிச்சிட்டா. சேட்டு, அஞ்சு, அஞ்சு.
யார் கல்ற?
யார் இந்த டவல் எடுத்து வந்துருக்குது?
Nalan, Nalan.
வீட்டுல நேற்று வந்தா.
இவ தான் அடிச்சது, இவ தான் அடிச்சது. இங்க பாரு, இவ்வளவு அடி போடு.
போடு, அடி.
ஏய், அடிக்குவியா அடி? அடிக்குவியா? ஒத்த ஒத்த.
போடு, அடி போடு. போடு, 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 போடு.
எதுக்கு அடிச்சா? எதுக்கு அடிச்சா? அவனுக்கே கை வலி வந்துருச்சு. சரி, உன் சமாதானம் சொல்லு, it's okay சொல்று.
கிஸ் பண்றேன்.
கண்ணையும் நோண்டி எடுத்து துடைக்க வேணாட்டுக்குது. அடிக்கிற அவளை, ஆ? பாத்துக்கோ, கேட்கறதுக்கு ஆள் இல்லை வச்சு.
அடிக்கிறேன். போய் அவளை பாரு, சரி பண்ணு. உம்மா கொடுத்துரு, கிஸ் கொடுத்துரு. திரும்ப அடிக்குது. ஏய்,
நீ பண்றல பாத்தியா? அடிக்கிற மாதிரி. அவங்க அடிச்சுட்டா நீ பண்றல்ல, யாருன்னா அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி பண்ணுங்களாம்.
இப்படி பாக்கடா. அழுறாளாம்.
போடு, அடி போடு. அம்மா.
எப்படி என்ன பண்றா சேட்டு?
அம்மால அடி.
அக்கா கண் தடி, கண் தடி.
சரி, அழாத, it's okay சொல்று. ஒரு கண்ணுல மட்டும் ஏன் அப்படி பண்ற? இவ தான் அடிச்சது, இவ தான் அடிச்சது, அடி போடு.
நான் அடிக்கல.
ஆ, அழுறாளாம்.
யார் அடிச்சது? அஞ்சு. யார் அடிச்சது? போடு, அம்மால போடு, அடி, போடு, அடி. அம்மால அடி, அக்கா.
அவனே அடிச்சுட்டு it's okay. ஐயோ, கண்ணு வேற துடைக்கிறது. அது ஒரு விரல், ஒரு விரல் கண் துடைப்பு.
என்னடா, தொடச்சுன்னு தொடச்சுன்னு.
நீ தான் அடிச்சது. போ, எதுக்கு அடிக்கிற? அவளை அடிக்குவியா? அடிக்குவியா?
அடிக்கிறியா? ஐயா, ஐயா.
அழு வருதா அந்த கண்ணுல? ஐயோ.
முத்தா கொடுத்துரு. கிஸ் பண்று, கிஸ் பண்று.
அவ தூரமா போறாளே.
Kiss me, kiss me.
சரிப்பா, ஓகே சொல்றேன் அஞ்சு, it's okay சொல்று, it's okay.
அவன் கேளு வந்து கண்ணை குத்திடுறான். ஐயோ.
பாத்துக்கோடி, அவங்க அக்கா மேல எவ்வளவு பாசம்னு. அவ அழுறான்னு. போடு, போடு. ஞாபகம் வரும்போதெல்லாம் அடிக்குவான். அவனுக்கு எப்ப எப்ப ஞாபகம் வருதோ அத்தனை டைம்.
அம்மா குத்துரு, கிஸ் பண்று.
அம்மா, எழுமா. சரி, ஓகே, அழாத.
மேலே உக்காந்து.
இப்படி சமாதானப்படுத்துற ஆளு எங்கன்னா பாத்துக்கிறியா?
எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த பையன் என்ன பண்ணிக்கிறாங்க பாரு. சௌரிஸை வந்து கேக்குறேன்.
என்னம்மா? அவர்கிட்ட தான் சொல்ல வரான், தேர்ந்துக்கிறான் அவன். அழுதுன்னு அவன் அவன் அழுறான். அஞ்சு, இவன் தான் அடிச்சுது, இவன் தான் அடிச்சுது. அடி போடு, அடி போடு. அடிச்சு அடிக்கிறானே. அங்கே ஒருத்த போய் போய் உக்காந்துக்கிறானே.
கண்ணு தொடச்சிங்கிரி, நான் அடிச்சு.
நோண்டிருக்கான் அவன் எங்க.
அழுடி, அழு. ஓயோ. படுத்துவா போலது இவ.
அழாதனே சொல்றேன்ல.
சரி, சரின்னு சொல்லு.
ஓ, ஓ, அழுறாளாம்.
அம்மா,
அங்க பாரு.
கிஸ் பண்ற, கிஸ் மீ, கிஸ் மீ சொல்றீ, கிஸ் மீ, கிஸ் மீ.
சமாதானம் பண்ணுக்கிறது இப்போ. சரி, போய், போய், போதும், எழுங்க.